ஒரு ஒரு போராளி மகன் ஒரே ஒரு தேக்கு மரத்தை வெட்டிட்டான்டா. எங்க வெட்டினா? நாட்டில் இல்ல, அவன் வீட்டு வாசல்ல வெட்டிட்டான். டேய், இது சத்தியமா சத்தியமா உண்மை, எங்க அண்ணன் மேல ஆணையா உண்மை, நீ நம்பு. வெட்டிவிட்டான். எனக்கு எப்படி தெரியும்னு கேளு. நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்போது கூட்டிட்டு இருக்கும்போது அவன் ஒருத்தன் குடத்தை வச்சு அண்ணா அண்ணா வணக்கம்னு ஒரு கண்டுகளை வச்சுக்கிட்டே வணக்கம் போட்டே இருப்பான். ஒரு வாரம் கழிச்சு என் தம்பி சேரா கேட்குறேன், இவன் யாருன்னு கேளு. அண்ணா என்னன்னு கேளுங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கேளுங்கன்னொன்னே என்னப்பா அப்படின்னோடனே அப்படியே தலை ஒன்றும் இல்லைண்ணா, அதை வந்துன்னா ஒரு மரத்தை வெட்டிட்டேண்ணா. மரத்தை வெட்டிட்டியா? ஆ, என்ன பண்ண? வீட்டு வாசல்ல ஒரு தேக்கு நினச்சேன்னா வெட்டிட்டேன்னா அது தலைவர்கிட்ட போகிற யாரோ சொல்லிட்டாங்கண்ணா. அதுக்கு கூப்பிட்டு தண்டனை கொடுத்துட்டேன். என்ன தண்டனை? இந்த தேக்கு ஒரு மரம் வெட்டிட்டியா? ஆ ஆமாம், ஒரு லட்சம் மரக்கன்று நட்டுட்டு வான்ட்டு. அப்போ அடப்பா அப்பா இப்போ எவ்வளோ பண்ணியிருக்காங்க? முப்பது முப்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட நட்டு பண்ணா இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் முப்பத்தி ஆயிரத்துக்கிட்ட நட்டு பண்ணால் இன்னும் ஒவ்வொரு லட்சத்துக்கிட்ட கொண்டு போகணும்னா அப்படின்னு ஒரு குடத்தை வச்சுக்கிட்டு கண்ணை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே திருறாப்புல, கட் நட்டுக்கிட்டே இருக்காப்புல காடு காடா. அங்கே தூரத்தில் நிற்கும்போது அண்ணே நம்ம ஆள் பாருங்க அங்கே நட்டுக்கிட்டு இருக்காப்புல பாருங்க அப்படின்னு அவன் காட்டினான். அண்ணா இதெல்லாம் நான் நட்டது நான் வந்துட்டேன். அவனும் இதே மாதிரி முப்பது நாற்பதாயிரம் கண்டுகளை நட்டுட்டான். அப்படி.